எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூரி குருமா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் தாளிக்கிறதுக்கு என்னென்னா, 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகா, 3 தக்காளி. இந்த தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்புக்காக அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பில்லை, உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வாசனைக்காக கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு உங்களுக்கு பட்டை கிராம்பு வேணும் அப்படின்னா பட்டை கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கலை, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு வந்து வெங்காயம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் 4 பேருக்கு மட்டும்தான், அதனால் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு வெங்காயம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்த்தீங்க அப்படின்னா பூரி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கணும் அப்படின்றது கிடையாது, கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினாலே போதும். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த குருமா பூரியோட வச்சு சாப்பிடும்போது அந்த வெங்காய டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தெரியும், அந்த வாயில் கடிபடும், ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம புளிப்புக்காக வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியாக சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடணும். தக்காளி வதங்காமல் நீங்கள் வந்து உருளைக்கிழங்க சேர்க்க வேணாம். தக்காளி நல்லா வதங்கணும். ஒரு மூடி வச்சு கூட மூடி வச்சுருங்க. அந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக வெந்து வந்துடும். தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சிருங்க. நீங்கள் முழுசு முழுசாக இருந்தது அப்படின்னா டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இந்தளவுக்கு நல்லா உருளைக்கிழங்கை வந்து கையினாலேயோ இல்லை கரண்டியில் மசிக்கிறதுனாலும் நல்லா மசிச்சிருங்க. நல்லா மசிச்சுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து வேறு எந்த ஒரு மசாலா பொடியும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம், போதும். கம்மியான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இறக்க போகும்போது வந்து கடலை மாவு ஊற்ற போகிறோம், அதுக்காக தான் சொல்ல வரேன். இப்போ கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் போல் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது இல்லையா, இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட போகிறோம். அதே மாதிரி இறக்கும் போது கடலை மாவு வந்து கரைச்சி ஊற்றுவோம். அப்படின்றபோது உங்களுக்கு குருமா வந்து ரொம்ப கெட்டியாயிரும், திக்காயிரும். அதுக்காக தான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வரணும். இந்த பக்கம் நம்ம கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கரைச்சிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைக்கணும். அப்போ தான் நம்ம அதில் ஊற்றுனதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த கடலை மாவு வந்து அங்கங்கே வந்து கெட்டியாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா கடலை மாவு வந்து தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதில் அந்த புளிப்பு, அந்த பச்சை மிளகாவோட காரம், இது எல்லாம் அந்த உருளைக்கிழங்குல வந்து சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரியில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்த உடனேயுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த குருமா வந்து ரொம்ப திக்காயிரும், ரொம்ப கெட்டியாயிரும். இந்த ஸ்டேஜில் ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னு தோணாலும் உங்களுக்கு கொஞ்சமாக கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த குருமா வந்து ஆற ஆற உங்களுக்கு இன்னுமே ரொம்பவே கெட்டியாகும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவு ஊற்றி ரொம்ப நேரமாக அடுப்பில் விட்டுறாதீங்க. கடலை மாவு ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வந்த உடனேயுமே நம்ம இறக்குனாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கு நம்ம இது வைக்கும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு வந்து நம்ம காரம், மிளகாத்தூள், இந்த மசாலா ஐட்டம் சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பூரிக்கு வந்து இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொருட்களும் ரொம்ப அதிகமாக தேவையில்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, உருளைக்கிழங்கு இதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக இறக்கும் போது கடலை மாவு சேர்த்து இறக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெங்காயமும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 பேர் அளவுக்கு வந்து நான் செஞ்சுருக்கேன், அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெங்காயமும் உருளைக்கிழங்கும் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து வேறு மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்காதீங்க. பச்சை மிளகா மட்டும் சேர்த்திங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். பச்சை மிளகாயே போதும், அதுவே நல்லா காரமாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். பூரி கூட தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி வந்து இதை தான் எங்களுக்கு வந்து செஞ்சு தருவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிக்கிறனால ரொம்ப வாசனையாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கடலை மாவு சேர்க்கும்போது குருமா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்த சமையல் இதோட வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு. இதை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் பூரியும் உருளைக்கிழங்கு குருமா. இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன சமையல் வேணும் அப்படின்றத என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இரவு உணவு. பூரி வித் குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகே, பாய். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.